ஹாய், ஹலோ, வணக்கம். வாக்குச்சாவடியில் பூஜை, கள்ள ஓட்டு, குழந்தைகளை வாக்களிக்க வைப்பது என பல்வேறு அப்பட்டமான தேர்தல் விதிமுறை மீறல்களில் ஈடுபட்டு வருகிறது பாஜக. குறிப்பாக பாஜக ஆட்சியில் இருக்கிற வட மாநிலங்களில் தேர்தல் ஆணையம் செயல்படுகிறதா என கேள்வி எழும் நிலையில் பாஜகவினர் நடவடிக்கை இருந்து வருகிறது. அவ்வகையில் பாஜக கூட்டணி ஆட்சியில் இருக்கும் மகாராஷ்டிரத்தின் பாராமதி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடியில் உள்ள வாக்கு இயந்திரத்திற்கு பூஜை செய்துள்ளனர் மாநில மகளிர் ஆணைய தலைவர் ரூபாலி சுகங்கர் உள்ளிட்ட ஏழு அஜித் பவார் கட்சி நிர்வாகிகள். இதனையடுத்து குஜராத் மாநிலத்தின் தாகோத் தொகுதிக்கு உட்பட்ட பர்தம்பூர் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் உள்ளூர் பாஜக நிர்வாகி மகன் விஜய் பஹோர் கள்ள ஓட்டு போட்டுவிட்டு அதனை காணொலியாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்போது பாஜக ஆளும் மற்றொரு மாநிலமான மத்திய பிரதேசத்தில் வாக்களிக்க சென்ற நிர்வாகி தனது சிறு வயது மகனையும் வாக்குச்சாவடிக்கு அழைத்துச் சென்று வாக்களிக்க வைத்துள்ளதான காணொலி பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. இவ்வாறு பாஜகவின் அட்டூழியங்கள் நாடு அறிய வளர்ந்து வரும் நிலையில் அது குறித்து எவ்வித தீவிர நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கிற நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கி உள்ளது. இது குறித்து மாநிலங்களவை உறுப்பினர் ஜெய்ராம் ரமேஷ், இது போன்ற நடவடிக்கைகளுக்கு தேர்தல் ஆணையம் தடை போட முடியும், ஆனால் செய்யாது. தேர்தல் ஆணையத்திற்கும் தைரியம் கிடையாது, ஏனெனில் அவர்களும் மோடிக்குத்தான் வேலை பார்க்கிறார்கள் என விமர்சித்துள்ளார். இதனைப் போலவே மோடியின் வெறுப்பு பேச்சுக்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு தேர்தல் ஆணையமும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது என நெட்டிசன்கள் தங்களது கண்டனங்களை முன்மொழிந்து வருகின்றனர்.